தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته.
சலாம்
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு காரணம் மனைவியே. இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு போக முடியாது, வீட்டுக்கு போனா இல்லறம் நல்லறமாக இருக்காது.
அதற்காக மனைவி என்று அவங்க வாசல வரல.
வேற வழியே இல்லாம நீங்க சொல்லித்தான் ஆகணும். நான் நல்லா இருக்கிறதுக்கு என் பொண்டாட்டி தான் காரணம். இங்க இவ்வளோ மார்க் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறீங்கல்ல, மாஷா அல்லாஹ்.
உண்மை உண்மையை பேச வந்தோம், உண்மையை பேச வந்திருக்கோம்.
அசத்தவங்க இவ்வளோ அழகா அயன் பண்ணி ஸ்ட்ரிக்டா இவ்வளோ அழகான ட்ரெஸ் போட்டு, இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க ஒன்பது மணிக்கு மேல போன் போட்டா வரவே மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஏன் சத்து வெளியில எங்கேயுமே போக மாட்டாங்க, வீட்டுக்காரம்மா அனுமதி கிடையாது, ஒன்பது மணிக்கு மேல எங்கேயும் போக கூடாது வீட்டை விட்டு அப்படின்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இவ்வளவு அழகுக்கு யார் காரணம்? இந்த சந்தோஷத்துக்கு யார் காரணம்? மனைவி இல்லைன்னா முடியாது. சாக்ரட்டிஸ பத்தி பேசுறாங்க ஹசரத் அவங்க. எல்லா தத்துவக்கும் மிக சரியான தத்துவம் சொன்னவர்கள் எங்கள் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவனும் சொல்லாத சரியான தத்துவத்தை உலகத்துக்கு சொன்னவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவனோ சொன்ன தத்துவத்தை விடுங்கள், எங்கள் கண்மணி நாயகம் சொன்ன தத்துவம் என்ன தெரியுமா? அன் அக்கூன, நான் எப்படி என் மனைவிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா கரீமன் மகளூபா, தோத்தவனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலை கொடுத்து ஏறச் சொன்னார்கள். ஏறிய போது நபிகளாரின் வாழ்க்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதர்களின் வாழ்க்கை சிறந்ததுன்னு சொன்னீங்களே, எந்த கணவன் மனைவியிடத்தில் மிதிபடுகிறானோ அவன் வாழ்க்கையில் சிறக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையில் இப்படி சொல்கிறார், அவர்களிடத்தில் நீங்கள் பொறுத்து போங்க, அவர்களிடத்தில் மனைவியிடத்தில் நீங்கள் பொறுத்து போங்க. வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்ல விதத்தில் அந்த மனைவியிடத்தில் நடந்து கொள்ளுங்கள். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, லைஸத்தில் முஆஷரத்து பில் மஅரூஃப் அன் தம்தனி அன் ஈகாஇல் அதாபிஹா. பொறுத்து போறது, மனைவியிடத்தில் பொறுத்து போறதுன்னா என்ன? நாம அவளை அடிக்காம இருக்கிறது என்பதா? நாம அவளை தொல்லைப்படுத்த கூடாது, நாம அவளை தொல்லை கொடுக்க கூடாது என்பதா? அது மட்டுமல்ல, பல் அன் தஹத்தமிலல் அதா மின்ஹா, சில சமயம் ரொட்டி கட்டி பறக்கிற போது அதை பற்றி கொள்ள வேண்டும் என்பதும் வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், மனைவிடத்தில் நீங்கள் நல்லபடியாக நடந்து கொள்ளுங்கள் என்பதனுடைய பொருள்தான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. இல்லைன்னா விளையாடலாம், தாராளமா விளையாடலாம்.
கிரிக்கெட் விளையாடலாம் தானே?
அவங்க பால் போடுறது நம்ம பேட் வச்சு அடிப்போம், அல்லது நான் அவங்க பேட் பிடிக்கிறேன் நம்ம பால் போட்டு அடிப்போம். என்னன்னா விளையாடணும். விளையாட்டு இருந்தால் தான் சந்தோஷம். அண்ணே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்களே, ஆஹ் உடையாது, நம்ம தான் ஃபுல்லா எல்லாம் தலைமையால இருப்போம்.
ஆனா மண்டை மண்டை உடைஞ்சிடக்கூடாது.
ஆயிஷா அம்மா சொல்றாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நீங்க இவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சிருக்கிறீங்களே எப்படிங்கும் போது ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் ஒன்னா குளிப்போம், ஒரே ஒரு ஜக்கு தான் இருக்கும். நான் சொல்லுவேன் அந்த ஜக்கு பிடிச்சிட்டு ம் விடுங்க அப்படிம்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்கினுடைய என்ன பக்கத்து விட்டு எனக்கு விடும்பாங்க. இப்படி நாங்கள் விளையாடி கொண்டே குளிப்போம் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கடை ஒரு இது இருக்கிறது கரித்துண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிப்பார்கள், கடிச்சிட்டு என்கிட்ட கொடுப்பாங்க. நான் நபிகளார் வாய் வைத்த இடத்தில் வைத்து கடிப்பேன். அப்ப கடிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் இருந்து பிடுங்கி என் எச்சில் எந்த இடத்தில் பட்டதோ அந்த இடத்தில் வாய் வைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடித்தார்கள். வாழ்க்கை சிறந்தது.
இல்ல கணவரா மனைவியா?
ரெண்டு பேரும் கணவருடைய அந்த அழகான எச்சியை மனைவி சுகிக்க தயாராக இருந்தால் மனைவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுத்தினாங்க. மனைவியிடத்தில் அப்படி அடங்கி போனதினால் தான் இல்லறம் நல்லறமாக மாறிச்சு. நான் என்ன மாப்பிள்ள, நீ என்ன பொண்டாட்டி தானே என்று நினைத்திருந்தால் நிச்சயமாக இல்லறம் நல்லறமாக மாறாது, மாறுவதற்கு வாய்ப்பு இருக்காது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முழுக்க முழுக்க அதை நமக்கு உணர்த்தி காட்டியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களிடத்தில் தோற்றார்கள், அதனால் வாழ்க்கையில் ஜெயித்தார்கள் என்பதை வரலாறு சொல்கிறது. நான் ஆயத்து ஹதீஸ் அதெல்லாம் தாண்டி நடைமுறை விஷயத்துக்கு வாங்க. ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், ஒரு ஆணுடைய பார்வை மனைவியை பொறுத்த மட்டும், மற்றவங்கள இல்ல, மனைவியை பொறுத்த மட்டில் ஒரு கணவனின் பார்வை எப்படி இருக்கிறது என்று சொல்றான். இருபதிலிருந்து முப்பது வரைக்கும் ஒரு மனைவியை ஒரு ஒரு கணவன் இளமையும் காதலும் உள்ளவளாகவே பார்க்கிறான். இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது வரை இருக்கக்கூடிய கணவன் மனைவியை தவிர மற்ற பெண்ணை அழகாக பார்க்கிறார். நீங்க யார் யார் வயசு எந்த வயசுல பேசுறாங்கன்னு வச்சு பாருங்க, கரெக்டா புரியும். நாற்பதிலிருந்து ஐம்பது வரை உள்ள ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை காதல் மனைவியாக, அன்பு மனைவியாக பார்க்கிறான். ஐம்பது வயசு தாண்டிய பிறகு மனைவியை தவிர யாருமே நம்மை நேசிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்கிறான். அறுபது வயதிலிருந்து எழுபது வரை மனைவி இல்லாத நாட்கள் வெறுமையான நாட்கள் என்பதை புரிந்து கொள்கிறான். எழுபது வயசுக்கு மேல மனைவி தாயாக மாறுகிறாள், கணவன் குழந்தையாக மாறுகிறான். இதான் யதார்த்தம்.
எப்ப எது வரைக்கும் மனைவியை தூற்றி பேச முடிகிறது என்றால் ஐம்பது வயசு வரைக்கும். ஐம்பது வயசை தாண்டிய கணவன்மார்கள்ட்ட மனைவியை பத்தி கேட்டு பாருங்க, மனைவியினுடைய யதார்த்தத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவள் இல்லாத நாளை அவனால் உணர்ந்து பார்க்க முடியாது. திருச்சி சிவா எம்பி இன்னைக்கு இருக்கிறார். தன்னுடைய மனைவி இறந்த பிறகு எல்லோருக்கும் நான் நல்லவனா இருக்கணும், எல்லோருக்கும் என்னுடைய வாழ்விலிருந்து படிப்பினை கடன் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை திருச்சி சிவா எழுதுறார். எழுதும்போது சொல்றார், தயவு செய்து மனைவியோடு பேசுவதற்கு கொஞ்சம் நேரம் கொடுங்கள். எனக்கு இருந்த காலத்திலெல்லாம் என் மனைவி எனக்காக வாழ்ந்தாள். அப்பெல்லாம் இவங்கள மாதிரிதான் நான் பேசிட்டு இருந்தேன். பொண்டாட்டினால ஒரே தொல்லை, பொண்டாட்டி அப்படிப்பட்டவ, பொண்டாட்டி ஊரை விட்டு போயிட்டாலே என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படி அப்படிலாம் சொன்னேன். ஆனா யதார்த்தம் எப்ப எனக்கு புரிஞ்சுது அப்படின்னா, கடைசி காலகட்டத்துல என் மனைவியை இழந்த பிறகு மனைவி இல்லாத ஒரு வாழ்வை நினைத்து பார்க்க முடியல. என் மனைவி மோசமான படுக்கையில் இருக்கிறான்றதை கேள்விப்படுறேன், ஆசையோடு ஓடி வர்றேன், என் மனைவிட்ட நான் பேசணும், நீதான் என்னுடைய பலமாக இருந்தவள். ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண், ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்பது உண்மை, உன்னாலதான் என்னால இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லணும்னு ஆசையா ஓடி வந்தேன். கடைசி நேரத்தில் கண்ணை மூடிக்கொண்டிருந்த என் மனைவிடத்தில் தேவிகா ராணி எழுதுறான், ஷாஜஹான் தன்னுடைய மும்தாஜை கடைசி நேரத்தில் தாஜ் என்று அழைத்ததை போல, ஷாஜஹான் தன்னுடைய மனைவி மும்தாஜை கடைசி நேரத்தில் தாஜ் என்று அழைப்பதை போல, தேவிகா ராணியை கடைசி நேரத்தில் என்னுடைய மனைவியை அவளுடைய காதுக்கு பக்கத்துல போய் கண்மூடி இருக்கிற உணர்வில்லாமல் கிடக்கிற என் பொண்டாட்டி காதுல தேவின்னு சொன்னேன். சிம்பிளா சொல்லி பார்த்தேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவை ஐஷ் என்று அழைப்பார்களே, சுருக்கமாக என்னுடைய தேவிகா ராணியை தேவின்னு சொன்ன அவளுடைய ரெண்டு கண்களும் விரிந்து மூடியது. அவளுடைய வலது கண்ணின் ஓரத்திலிருந்து சந்தோஷ கண்ணீர் வடித்தது. அன்றே நான் செத்து போனேன். இந்த மனைவி எனக்காக எப்படி வாழ்ந்தவள், இந்த ஒத்த வார்த்தை, சந்தோஷமான வார்த்தை என் மனைவிக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்திருந்தால், உணர்விழந்த நேரத்திலேயும் கூட கணவனின் சந்தோஷமான வார்த்தை காதில் கேட்டவுடன் கண் விரிந்து மூடியது. கடைசி மூட்டலாக இருந்தது, கடைசியான திறப்பதாக அந்த கண் திறத்தல் இருந்தது. வாழ்க்கையில் பலதையும் இழந்துட்டேனே, என் பொண்டாட்டியை பத்தி குறை சொல்லி குறை சொல்லியே வாழ்ந்துட்டேனே, அவள் எனக்கு எவ்வளவு நல்லவென்பதை நான் உணராமலே அவளுக்கு உணர்த்தாமலேயே போயிட்டேனே. பல இடங்கள்ல சாதாரணமா சொல்லுவாங்க. பல பேர் ஹசரத்மார்கள்லாம் பெரிய பெரிய இடங்களுக்கு பயானுக்கு போறவங்க. பயானுக்கு போகும்போது எவ்வளவு விஷ ரொம்ப அன்பாக அழைத்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த அம்மாட்ட அஸ்ஸலாமு அலைக்கும், ரொம்ப நல்லா இருந்துச்சுமா உங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். அப்படி ஒரு இடத்துல சொல்லும் போதுதான் எழுபது வயசை கடந்த ஒரு கிழவி இந்த வார்த்தையை கேட்டவொடனே அழ ஆரம்பிச்சுட்டாங்களாம். அஜர்த்துக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. நல்லா சமைச்சீங்க, நல்லா இருந்ததுன்னு தானே சொன்னேன், ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அந்த எழுபது வயசை கடந்த மனைவி அந்த பாட்டி சொன்னாங்களாம், யார் பெத்த புள்ளையோ அப்பா நீங்க எந்த ஊர்ல இருந்தோ பயானுக்கு வந்தீங்க, என்னுடைய ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன சந்தோஷப்படுத்துறீங்க. இந்த கிழவனுக்கு நான் எழுபது வருஷமா ஐம்பது வருஷமா சமைச்சு போட்டுட்டு தான் இருக்கேன், ஐம்பது வருஷமா சமைச்சு கொட்டிருக்கேன், ஐம்பது வருஷமா தின்றுருக்கிறாரு, ஒத்த நாள் கூட என்கிட்ட நல்லா இருந்துச்சுன்னு சொன்னதில்லை.
அவர் போய் பேச மாட்டார்.
யதார்த்த நிலைமை அப்படித்தான், யதார்த்த நிலைகள் அப்படித்தான். இவங்களை மட்டும் யாரெல்லாம் மனைவி இல்ல மனைவி போனா சந்தோஷம் சொல்றாங்களோ ஒரு ஒரு மாசம் தனியா விட்டு பாருங்க, நிலைமை தெரியும். ஒரு ஒரு மாசம் தனியா விட்டு பாருங்க. உண்மையில் சந்தோஷத்தை தருபவர்கள் அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கிணங்க ஒமின் ஆயாத்திஹி அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லித்தஸ்குனு இலைஹா. நிச்சயமாக சுக்கூன் கிடைப்பது, அமைதி கிடைப்பது, சந்தோஷம் கிடைப்பது மனைவியின் மூலம் கிடைக்கிற இல்லறத்தினால்தான். மருத்துவர்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோய்க்குண்டான சரியான மருந்து மனைவியோடு சேருகிற இல்லறம் தான். இல்லறம் எந்த அளவுக்கு சரியாக இருக்குமோ, மனைவியோடு எந்த அளவுக்கு ஒருவன் சந்தோஷமாக இருப்பானோ அந்த அளவு அவனுக்கு நோய்கள் குறைவாகவே இருக்கும். எந்த மனிதனிடத்தில் நோய் அதிகமாக இருக்கிறதோ அங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்றோம், பிரச்சனை வந்தாலும் மனைவியாலத்தான், இல்லறம் நல்லறமா அமைஞ்சாலும் மனைவியாலத்தான். இல்லறம் கெட்டுப்போவதற்கு மனைவி காரணமாக இருக்கலாம், ஹஸரத் அவர்கள் சொன்னது போல. ஆனால் அதிகமாக இல்லறம், ஏன்னா உலகம் மார்க்கம் ஒண்ணு சொல்லும் போது உலகம் வேற ஒண்ணு சொல்லும். அல்லாஹ் தான் ஒருத்தன் அப்படிங்கும் போது உலகமே சொல்லுது இல்லைன்னு. இஸ்லாமியர்கள் ரொம்ப அன்புள்ளவர்கள் என்று சொல்லும் போது உலகமே தீவிரவாதின்னு சொல்லுது. அதே போலத்தான் இஸ்லாம் மனைவியை அவள் மகிழ்ச்சிக்குரியவள் லித்தஸ்குனு இலைஹா என்று சொல்லும் போது உலகமே சொல்கிறது இல்ல, அந்த கல்யாணம் முடிச்ச நீ அவ்வளவுதான், கடைசி குழியில விழுந்துருவ, கல்யாணம் முடிச்ச நீ சந்தோஷத்தை இழந்துருவேன்னு சொல்லுது. மார்க்கம் சொல்லுகிறது திருமணத்தின் மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷம் என்று உலகம் சொல்கிற விஷயத்தை தூர எறிந்துவிட்டு மார்க்கம் சொல்கிற விஷயத்தை தீர்வாக தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலரத் அவர்கள் துணைவியர்கள் பற்றி சொன்னாங்க. துணைவியர்கள் பேசினா நம்ம கேட்கணும், அதை அவங்க எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மை அதுதான். அதனாலதான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலே திரும்பி வந்துட்டு உட்கார்ந்துட்டு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை கூப்பிடுறாங்க, பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க.
அந்த வீட்டோட அலமாரியில ஒரு திரைச்சீலை, காற்று அடிக்குது, திரைச்சீலை விலகுது, உள்ளே பொம்மைகள் இருப்பதை பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேட்கிறாங்க ஆயிஷாவை, இது என்னங்கிறாங்க. இவெல்லாம் பொம்மைகள், என் பிள்ளைகள் அப்படிங்கிறாங்க. அது இந்த பொம்மைகளுக்குள்ள ஒரு குதிரை பொம்மை, அதுக்கு ரெண்டு இறக்கைகள் பொறிக்கப்பட்டிருந்தது. அப்ப கேட்டாங்க, மாஹாதா, இது என்ன ஆயிஷா? ஃபரஸ், குதிரை யார சொல்லலாம். மா அலைஹி, அந்த குதிரைக்கு மேல என்ன இருக்குது? ஜனாஹானி, ரெண்டு இறக்கைகள் யார சொல்லலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, ஃபரசுன் லஹு ஜனாஹானி, இந்த உலகத்தில் இறக்கைகள் முளைத்த குதிரையும் உண்டோ அப்படிங்கிறாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார சொல்லலாம், அம்மா சமயத்தை நீங்க கேள்விப்படலையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு குதிரை பட்டாளம் இருந்தது, அந்த குதிரைகளுக்கெல்லாம் ரெக்கைகள் உண்டு, கேள்விப்பட்டதில்லை என்று சொன்னோன்ன சிரித்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாய்விட்டு சிரித்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களின் கடைவாய் பற்கள் தெரிகின்ற அளவிற்கு சிரித்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நுண்ணறிவின் திறனை வியந்து போய், அதனால இது வந்து வேற எதிர்பார்ப்பாங்கங்க. ஆனா ஆண்கள் நிறைய பேருக்கு இந்த சைக்காலஜி புரிய மாட்டேங்குது. நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம தான் சம்பாரிச்சு போடுறோம், அதுலதான் மனைவி உடை உடுத்துறாங்க, சாப்பிடுறாங்க, இப்படித்தான் நினைச்சு போறாங்களே தவிர சைக்காலஜி புரியல. போறாங்க, வர்றாங்க, தூங்குறாங்க, அடுத்தா போறாங்க. இதுதான் வாழ்க்கையை வெறுக்க வைக்கும். மனைவி உங்கள்கிட்ட என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறாங்க? வீட்டுக்கு வந்த கணவர் தன்னுடன் பேச வேண்டும், ஒண்ணு. ரெண்டாவது எதிர்பார்க்கிறாங்க, தான் பேசினால் அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும். இந்த ரெண்டையும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த ரெண்டையுமே நம்ம செய்யறது இல்லை. மனைவி கிட்ட வந்து செய்தி சொல்லுவாங்க, இவர் வந்து போனை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பாரு. ஆஹ் சொல்லு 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 இவர் இங்க இருப்பாரு. எப்படி இருக்கும்? நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஆட்டை பேசும்போது வெளியில கணவன் மனைவி விட்டுருவோம், ஒரு ஆட்டை பேசுறீங்க, செய்தி சொல்றீங்க, அந்த ஆளு வேற பக்கம் பார்த்துக்கிட்டே ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? என்னப்பா செய்தி சொல்றேன், நீ பாட்டுக்கு வேற பக்கம் பாக்குறீங்க, கேட்கிறீங்கல்ல. உங்க உணவு துணைவியருக்கும் இப்படித்தானே உணவு இருக்கும். பேப்பர் படிச்சுட்டே இருப்பாரு, துணையார் வந்து செய்தியை சொல்லுவாங்க, ஆஹ் சொல்லு சொல்லு. இவர் பார்க்கவே மாட்டாருங்க, பேப்பரை பார்த்துக்கிட்டு சொல்லு சொல்லும் பாரு, எப்படி இருக்குங்க? ஆனால் துணையார்கள் ரெண்டே எதிர்பார்க்கிறார்கள், அவர்களோடு பேச வேண்டும், இன்னொன்று அவர்கள் பேசினால் நீங்கள் கேட்க வேண்டும், செவிமடுத்து கேட்க வேண்டும். காதுதான் கேட்டுக்கிட்டே இருக்குமே, அதான் இவரு சொல்றாரு, ஆஹ் நீ சொல்றது காதில் உழுவுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு பேப்பர் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. இதுதான் இன்சல்ட்டிங். இந்த அவமரியாதை செய்யக்கூடாது துணைவியர்களுக்கு. பாயிண்ட் வாங்குதா? அடுத்து அதே போல இன்னொரு பாயிண்டே சொன்னாங்க, இந்த பாராட்டுதல், சமையலை பாராட்டு சொன்னாங்கல்ல, ஒரு அம்மா வந்து அழுதுருச்சு அப்படின்னு, அதே நம்ம செய்யறது இல்லை. பெண்கள் அதே எதிர்பார்க்கிறார்கள். நீங்க உங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டா சாப்பிட்ட பிறகு பக்கத்துல நிப்பாங்க தெரியுமா? டீ கொடுத்தால் கூட பக்கத்துல நிப்பாங்கங்க. எதுக்கு நிக்கிறாங்கிறீங்க? நீங்க ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும், நல்லா இருக்குது, அதற்காண்டி வெயிட் பண்றாங்கங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
எதுக்கோ நிக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப சொல்லுங்க, டீ அழகா இருக்குது அப்படின்னு. இந்த ஒண்ணுக்கு கிடைச்சிட்டா உலகமே கிடைச்ச மாதிரிங்க. நின்று நின்று பார்ப்பாங்க. நீங்க பாட்டு டீயை குடிச்சிட்டு டம்ளர் வைப்பீங்களா? போவாங்க திரும்பி. அவன் மனசு எப்படி உடப்பட்டிருக்குன்னு தெரியுமா? என்னடா வாழ்க்கை நினைச்சிருப்பாங்க. வாழ்க்கையும் சம்பிச்சு போச்சு அந்த நேரத்துல. அதனால உங்க துணைவர் ஆனா பாராட்டனு. ஒரு ஆளு நண்பர்கிட்ட சொன்னார், எப்ப பார்த்தாலும் உனக்கு மனைவிக்கும் பிரச்சனை இருக்குப்பா. அப்ப அவர் சொன்ன ஒரு ஐடியா கொடுத்தாரு, நீ எப்ப பார்த்தாலும் சும்மா சும்மா சாப்பிட்டு ஒண்ணும் சொல்லாம வந்துட்டு இருக்கீல்ல, புகழ்ந்து பேசு மனைவிய, நல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லு, அப்புறம் பாரு அப்படின்னு போனாரு. அந்த அம்மா சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சாரு. சொன்னாரு, சாப்பாடுண்டா இதான் சாப்பாடு, என்ன டேஸ்ட்ன்றாரு. சால்னாண்டா இதுதான் சால்னா, என்ன ருசி, சா அப்படி ரசம் எல்லாத்தையும் போட்டு வர்றாரு. அந்த அம்மாவுக்கு இந்த ஆள் புகழ போல ஆத்திர ஆத்திரமா வருது. அந்த அம்மா சொன்னிச்சு, அட நாசமா போவ, இவ்வளவு நாளா நான் சமைச்சு வச்சேன், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னேன், இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கி வச்சேன், இன்னைக்கு பாட்டுக்கு இவ்வளவு புகழ்றியாண்டு. அதை இடம் அறிந்து பேசுதல் அப்படிங்கிறது முக்கியமா ஒண்ணு. அதே போல கணவர் மனைவியை பிரியமா கூப்பிடுறது, ஆயிஷ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள ஆயிஷ் அப்படின்னு கூப்பிடுவாங்க, பிரியம். அரபி மொழியில அப்படி உண்டு. முனாதா முரஹம்னு சொல்லுவாங்க, முழு பேரை ஷார்ட் பண்ணி பேசுறது. ஆனா இப்போதும் சில பேர் ஷார்ட் பண்ணி பேசுறாங்க, கொடுமையா தான் இருக்குது. அதான் இப்ப வருத்தமா இருக்கு. இந்த சின்ன பிள்ளைகள்லாம் உம்மாவை மம்மி, அதே போல வாப்பாவை டாடி அப்படிங்கும். அவரு தாடி தாடின்னு கூப்பிட்டு சில பேர் நினைச்சிடுறாங்க, டாடி. சரி, இப்படி இந்த நேரத்துல இப்ப இந்த காலம் வளர வளர மம்மிய மம் அப்படிங்கிறாங்க, டாடிய டாடு அப்படிங்கிறாங்க. சரி, இப்படி இருக்கும்போது ஒரு புள்ள அப்படிதான் மம் மம்முன்னு ஒரு ஆள் கூப்பிட்டாங்க, வாமா என்ன உங்க உம்மாவை வந்து மம்முங்கிறிய, உங்க பெரியம்மாவை எப்படிம்மா கூப்பிடுவேன்? மேக்சிமம்னு கூப்பிடுவேன். சரி, உங்க சின்னம்மாவை மினிமம் அப்படின்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால பெயரை சொல்லி அழைப்பது கூட மனைவிக்கு மகிழ்ச்சியை ஊட்டும். அத உஷாரா இருங்க, அது சைக்காலஜி புரியுங்க, வாழ்க்கை சொர்க்கமா இருக்குங்க. அது தெரியாதனாலதான் பிரச்சனையே வந்திருக்கிறது. ஆக அழகான முறையிலே நல்ல கருத்துக்களை அவர்கள் கொடுக்கப்பட்ட நேரத்திலே நமக்கு வழங்கினார்கள்.